ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டு மாடு கண்ணுக்குட்டி போடுற வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் நமக்கு சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் நம்ம மாடு ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க ஒரு கண்ணுக்குட்டியை பெற்றெடுக்குது. அந்த மாட்டுக்கு இருக்கிற வலி அதோட மூஞ்சில தெரியலனாலும் அது எவ்வளோ கஷ்டப்பட்டு கண்ணு போட ட்ரை பண்ணுதுன்னு நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். காலையிலேருந்தே நம்ம மாடு படுத்து எழுந்துட்டு ஒரு மாதிரியாக பண்ணிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கண்ணுக்குட்டி போடுற டைம் எப்போ அப்படின்னா மதியம் 2 மணி போல தான் போட்டுச்சு இந்த கண்ணுக்குட்டி. ஆனால் ரொம்ப நேரம் படுத்து ட்ரை பண்ணிட்டு தான் கண்ணுக்குட்டி போட்டுச்சு. முதல்ல மாடு கண்ணுக்குட்டி போடுறப்ப தலையும் முன்புற காலும் தான் வெளியே வரணும். அப்படி இல்லாமல் பின்புற காலும் இல்லைன்னா வால் பகுதியும் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் சேஃப்டிக்கு டாக்டரை கூப்பிட்டுக்கணும். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் யாரையாச்சும் ஹெல்ப் கூப்பிட்டுக்கணும். மாட்டை பார்க்கவே ரொம்ப பாவமாக போச்சுங்க. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணியும் கண்ணுக்குட்டி வெளியே வரல. என்ன பண்ணுறது, பிரசவம் அப்படின்னா எல்லா அனிமல்ஸ்க்கும் மனுஷங்களுக்கும் எல்லாருமே அனுபவிக்க வேண்டிய வழி தான். கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கண்ணுக்குட்டி வெளியே வந்துட்டு இருந்துச்சுங்க. தலைப்பகுதி மட்டும் வெளியே வந்துருச்சுன்னா போய் வெளியே எடுத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு அம்மா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு மாடு முழு கண்ணுக்குட்டியும் வெளியே தள்ளிடுச்சுங்க. அப்புறம் அம்மா போயிட்டு கண்ணுக்குட்டி மூஞ்சில இருக்கிற எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் முழுசா கண்ணுக்குட்டி வெளியே வந்ததோ இல்லையோ, அந்த அம்மா மாடு அவ்வளோ பெரிய கண்ணு போட்டு வலி எதுவுமே இல்லாத மாதிரி அசால்ட்டா எழுந்து வந்து அதோட குட்டியை கொஞ்சிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் கண்ணு போட்ட உடனே அதோட தொப்புள் கொடியை முடிச்சு போட்டு விட்டுறணுங்க. அப்படி இல்லைன்னா தொப்புள் வழியா காத்து உள்ள போய் தொப்புள் வீங்கி போயிருங்க. நம்ம கண்ணுக்குட்டியை க்ளீன் பண்றாங்களோ இல்லையோ, அந்த மாடே ஃபுல்லா கண்ணுக்குட்டியை க்ளீன் பண்ணி விட்டுருச்சுங்க. ஆனா மாடு குட்டி போடுறப்ப மட்டும் கத்தவே மாட்டேங்குது, அழுகவே மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா நான் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன் பாருங்க. ஒரு பொண்ணு வந்து மாடு குட்டி போடுறத பார்த்துருக்கு. இந்த மாடு கத்தவே இல்லையே, இதுக்கு வலிக்கவே இல்லையே போல அப்படின்னு நினச்சிக்கிச்சு. உடனே அந்த பொண்ணு கடவுள்கிட்ட போய், எனக்கு மாடு பிரசவிக்கும் போது அதோட வலியை எனக்கு கொடுத்துரு, என்னோட வலியை அந்த மாட்டுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த அந்த பொண்ணு பிரசவத்தப்ப அந்த மாட்டோட வலி, பிரசவ வலி தாங்க முடியாம இறந்து போயிருச்சுங்க. அப்பதான் தெரிஞ்சிருக்கு அந்த பொண்ணுக்கு மாட்டோட பிரசவ வலி இவ்வளோ வலி தாங்க முடியாத அளவு இருக்குமோ அப்படின்ட்டு. அது எல்லாத்தையும் தாங்கிட்டு பொறுத்துட்டு தான் அந்த மாடு குட்டி போடுதுன்னு தெரிஞ்சிருக்கு. இந்த ஸ்டோரியை நீங்க ஏற்கனவே எங்கேயே கேட்ட மாதிரி இருக்கலாம். ஏன்னா நான் யூடியூப் சேனல்ல ஒரு அக்கா சொன்ன ஸ்டோரி தான் இது. அந்த ஸ்டோரி தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியா நம்ம வீட்டுக்கு கருப்பு ராணி வந்துட்டாங்க. அதனால வீட்டில் எல்லாருக்குமே ஹாப்பி தான்.
இருக்கிற அந்த இதை பிரிச்சு விடு, பிரிச்சு அதை மாட்டிட்டு உடச்சு விடு.
அதான் குழச்சி கிள்ளி விடுங்க.
வெள்ளம் கம்பு இடிச்சு வை, ஒரு புடி போடுறதுக்கு.
கேட்டுக்கோங்க அந்த பையன்கிட்ட, எனக்கு தெரியும் அந்த பையனுக்கு. மாடு இருக்கா உங்க வீட்டுல? என்ன சொல்றது?
வெள்ளம் கம்பு இடிச்சு வை.
வெள்ளம் கம்பு இடிச்சு வைக்கணுமா? வெள்ளமும் கம்புமா?
ஆமா, இடிச்சு வச்சா ஊருக்கு புடி உடனே போட்டுரும்.
கம்புக்கு எங்க போடணும்? இப்ப எங்க இருக்கு கம்பு? வேலிக்கையில
நான் சொல்லு.
இது
திங்கும் அது. கொடுத்தா மாடு திங்கும்.
நாங்களாம் கொடுக்கறது இல்லை.
எதை திங்கியும்?
நீங்க கொடுக்குறது இல்லையா?
எதை சொன்னவா?
அந்த இதே
கால் நகத்தை
நல்ல நக்கு.
மட மட மடம் திங்கும்.
ஆமா, மாட்டை வச்சுக்கிட்டு கண்குட்டியை வச்சுக்கிட்டு
சென்னை யாருக்கையாச்சும் வித்து இருந்திருக்கலாம்.
கிடாரி ஓட முடியாது. நாலு ஓடுதே, மூணாவது நாலாவது போட்டாலும் போடணும்னா அதே இருந்தது.
அதான்.
இல்லைன்னா செனையோட பிடிச்சி கொடுத்துட்டு.
இது நாலாவது ஆகுற.
ஆமா.
போவா.
நெல் அரிசி நல்ல பூவை சிறையில கொண்டு வந்து போட்டால் கிளம்பாத.
இந்த இலைய எங்க இருக்கு?
பூவை சிறை ஊற்றிக்கிட்டே இருக்கு.
அப்புறம் என்ன ரெண்டு பிடிச்சாங்க ஓடுது.
அதான் ரெண்டு போடுவான். அது இனிக்கும்.
அப்படியே போட இருக்கிறேன். கடவுளே.
பால் குடிக்க வேண்டியதான். பாலை பிச்சு குடிச்சிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமா.
அப்புறம் பிடிச்சி விட்டுவிட்டு முதல்ல கொஞ்சம் கண்ணுக்குட்டி
ஒடிச்சி.
இந்தா.
அதோட முதல் போட்டது.
கொஞ்சம் பெருசாவா? ரொம்ப பெருசு இல்லை.
அம்மா,
ம்.
கிளம்பி போட்டு ரெண்டு போடு
எங்க
எதுக்கு முடிச்சு எங்கே இருக்கு?
போட்டு விடுறதுக்கு. போட்டு விடுறதுக்கு.
ஏய்.
அது இந்த அடிக்கிற போட்டுருவோம் அப்படின்னாரு.